தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக இருப்பவர் அஜித். இவர் நடிப்பில் தற்போது உருவாகியுள்ள விடாமுயற்சி படம் பிப்ரவரி 6ஆம் தேதி வெளியாக உள்ளது. சமீபத்தில் படத்தின் ட்ரெய்லர் வெளியாகி மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. இதனால் படத்தின் மீது பெரும் எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் எழுந்திருக்கின்றன. விடாமுயற்சி படத்தை தொடர்ந்து குட் பேட் அக்லி படமும் ரிலீஸுக்கு தயாராகி இருக்கின்றது. தற்போது கார் ரேஸில் அஜித் கவனம் செலுத்தி வரும் நிலையில் சமீபத்தில் தன்னுடைய அணியுடன் இணைந்து துபாயில் 24 மணி நேரம் நடைபெற்ற கார் ரேஸில் பங்கேற்றார். இந்த கார் ரேஸில் 911 GT3R என்ற பிரிவில் அஜித்குமாரின் அணி மூன்றாவது இடத்தை பிடித்தது. GT4 பிரிவில் ஸ்பிரிட் ஆஃப் the race என்ற விருதையும் பெற்றிருக்கின்றார். இந்த நிலையில் அப்போது வெற்றி பெற்ற பின் அஜித் பேசிய விடயங்கள் பலரின் கவனத்தை ஈர்த்தது. அதில் எனக்கு விளையாட்டினை அறிமுகப்படுத்தியதே என் அப்பா தான். ஆனால் அவர் இப்போது இல்லை. அப்பாவின் நண்பர் விமல் ஷா அவர்தான் எனக்கு ரேசராக இருந்திருக்கின்றார். அவரிடமிருந்து தான் எனக்கு ரேசிங் மீது ஆர்வம் ஏற்பட்டது. 18 வயதில் வந்த கனவு இன்று 53 வயதிலும் நியமாகிவிட்டது. நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். மக்கள் அவர்களுடைய பணிகளை சரிவர செய்தால் வாழ்க்கையில் அவர்களுக்கு கிடைக்க வேண்டியது கண்டிப்பாக கிடைக்கும். வாழ்க்கை மிகவும் சிறியது, ஆனால் பிடித்தது போன்று வாழுங்கள். எதையும் சீரியஸாக எடுத்துக்கொள்ளாதீர்கள் என்று அஜித்குமார் கூறியிருக்கின்றார்.